வரவிருப்பதற்கு நீங்கள் தயாரா? இறுதிக் காலத்தைப் பற்றி பைபிள் என்ன சொல்கிறது என்பதை கண்டறியுங்கள். எப்படி தயாராக இருக்க வேண்டும்? ஏன் பிரார்த்தனை மற்றும் கவனிப்பு முன்னெப்போதையும் விட முக்கியமானது? ஆமாம், எனக்கு தெரியும், அது பயமாகவோ அல்லது குழப்பமாகவோ இருக்கலாம். ஆனால் அது இருக்க வேண்டியதில்லை. பைபிள் நமக்கு தெளிவான வழிகாட்டுதலை அளிக்கிறது. அது பயத்தை பற்றியது அல்ல, தயாராக இருப்பது பற்றியது. நான் ஒரு வசனத்துடன் தொடங்க விரும்புகிறேன். மத்தேயு இருபத்தி நான்கு வசனம் நாற்பத்தி ரெண்டில் கூறுகிறது, ஆகையால் உங்கள் கர்த்தர் எந்த நாளில் வருவார் என்று உங்களுக்கு தெரியாததால் விழிப்புடன் இருங்கள். இந்த வசனம் ஒரு சித்த பிரமையில் அல்ல, மாறாக விருந்தினரை எதிர்பார்க்கும் ஒருவரைப் போல அறிகுறிகளை கவனிக்க விழிப்புடன் இருக்கச் சொல்கிறது. நீங்கள் தயாராகுங்கள், நீங்கள் தயாராக இருங்கள். இப்போது இதை உடைப்போம். இயேசு திரும்பி வருகிறார். அது ஒரு வாக்குறுதி. ஆனால் அவர் எங்களுக்கு சரியான நேரத்தை சொல்லவில்லை. ஏன்? ஏனென்றால் அவர் விரைவில் வருவார் என்று நினைக்கும்போது நம் வாழ்க்கையை சரி செய்ய அவசரப்படாமல் ஒவ்வொரு நாளும் நாம் தயாராக வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். மத்தேயு இருபத்தி நான்கில் இயேசு முடிவின் அறிகுறிகள், போர்கள், பஞ்சங்கள், பூகம்பங்கள் போன்ற விஷயங்களைப் பற்றி பேசுகிறார். மற்றும் மக்கள் கடவுளை விட்டு விலகுகிறார்கள். சுற்றி பாருங்கள். இப்போது அது நிறைய நடக்கிறது. ஆனால் இந்த அறிகுறிகள் நம்மை பயமுறுத்துவதற்கு இல்லை. அவை சாலையில் எச்சரிக்கைகள் போன்றவை. சரியான பாதையில் செல்லுமாறு அவை நமக்கு நினைவூட்டுகின்றன. நான் உங்களிடம் கேட்கிறேன், நீங்கள் தயாரா? தயாராக இருப்பது சரியானதாக இருப்பது அல்ல. இது மிகவும் மதமாக இருப்பது அல்லது விதிகளின் பட்டியலை சரிபார்ப்பது பற்றியது அல்ல. இது இயேசுவுடனான உங்கள் உறவை பற்றியது. நீங்கள் அவரை நம்புகிறீர்களா? நீங்கள் அவரை பின்பற்றுகிறீர்களா? நீங்கள் அவருடைய அன்பை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்கிறீர்களா? எனக்கு தெரியும் வாழ்க்கை முடியும்.